புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே உள்ள ஆவுடையார் கோவில் ஆத்மநாத சுவாமி கோவிலில் ஒன்பதாம் நாள் திருவிழாவை முன்னிட்டு தேரோட்டம் நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே உள்ள ஆவுடையார் கோவிலில் மிக பழமையான ஆத்மநாத சுவாமி கோவில் உள்ளது. இக்கோவில் பாண்டிய மன்னரிடம் முதலமைச்சராக இருந்த மாணிக்க வாசகரால் கட்டப்பட்ட திருவாசகம் பிறந்த திருவாவடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமான கோவிலாகும். இக்கோவிலில் ஆண்டுதோறும் மார்கழி திருவாதிரை திருவிழாவும் ஆனி திருமஞ்சன திருவிழாவும் சிறப்பாக நடத்தப்படுவது வழக்கம். அதன்படி மார்கழி திருவாதிரை திருவிழா கடந்த இருபத்தி நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்வான ஏழாம் நாள் திருவிழாவில் மாணிக்க வாசகர் குருத்தோலை சப்பரத்தில் குருமகா சன்னிதானம் அம்பலவான தேசிக பரமாச்சாரியார் சுவாமிகள் முன்னிலையில் காட்சி கொடுத்தார். தொடர்ந்து ஒன்பதாம் திருவிழாவான மாணிக்க வாசகருக்கு மலர் அலங்காரம் செய்து மேல தாளங்கள் முழங்க தேரில் எழுந்தருளல் செய்து அதனைத் தொடர்ந்து திருவாவடுதுறை ஆதீன கட்டளை தம்பிரான் வேலப்ப சுவாமிகள் மற்றும் மண்டகப்படிதாரர்கள், தேர் திருப்பணிக்குழு நிர்வாகிகள் முன்னிலையில் தேரோட்டம் நடைபெற்றது. இந்த விழாவில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் மற்றும் வெளி மாவட்டங்களில் இருந்து ஏராளமான சிவனடியார்கள் உள்பட பலர் கலந்து கொண்டனர். அபிஷேக அர்ச்சனைகளை ஆத்மநாதருக்கு நம்பியார்களும் மாணிக்க வாசகருக்கு சிவாச்சாரியார்களும் சிறப்பாக செய்தனர்.
மெதுவா போட்டோம், அமைதியா போட்டோம், நேரா போட்டு வர. அப்படியே அமைதியா போட்டோம், பொறுமையா போட்டோம், அப்படியே போட்டு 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 அமைதியா போட்டு பொறுமையா போட்டு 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 போட்டு. இந்த மூலையில ஆள் நிக்க கூடாது, ஆள் அப்புறப்படுத்துங்க, ஆள் நிக்க கூடாது. மெதுவா போட்டு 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 பச்சை கொடி போட்டு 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 சிவப்பு கொடி சிவப்பு கொடி சிவப்பு கொடி ஒன்னா போட்டு போது போட்டு ஒன்னாவது போட்டு நேர போட்டு அந்த தண்ணி வண்டி எதுவும் முன்னாடி போங்கப்பா, முன்னாடி போங்க, வடம் வருது, பூ போடுற வண்டி. ஆஹ் ரெண்டாவது ஒரு மெதுவா இருக்கட்டும், இங்கே திரும்ப இங்கே திரும்ப போட்டு மெதுவா அமைதி அமைதி பொறுமை பொறுமை பொறுமையா போங்க, பொறுமையா பொறுமை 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 மெதுவா அமைதி அமைதியா போட்டு. தேர் வர்றதுக்கு இடையூறு இல்லாமல் போயிருங்க. யாரும் காலில் காலடி அணிந்து வடத்தை தொடாதீர்கள். போட்டு போட்டு மெதுவா போட்டு ஒன்னாவது ஒரு போட்டு மூணாவது ஒரு வரட்டு, மூணாவது விட மெதுவா வந்து சங்கிலி சங்கிலி இழுத்து தாண்டி இருந்துங்க. சாமி கொஞ்சம் தள்ளி போங்க. அமைதி அமைதி. தேராந்த வீதியில திருநடனம் செய்து நமக்கெல்லாம் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். காலை ஐந்து நாற்பது மணியாக திருத்தேரில் எழுந்தருளி இப்பொழுது பத்து மணி பத்து நிமிஷம் தேராந்த வீதியிலே திருநடனம் செய்து கொண்டு கொண்டிருக்கிறார் எம்பெருமான் மணிவாசகர் பெருமான்.
அரிமர்த்தன பாண்டியனுடைய ஒரு சிவனாலயம் திருப்பணி பண்ணுவதற்காக ஒரு உயர்ந்த திருப்பணி செய்வதற்காக இது பெறப்பட்டது. அப்படிப்பட்ட திருவாசகத்தில் இயற்றப்பட்டு நம்மளுடைய மணிவாசக பெருமான் என்கின்ற ஒரு பெறுகிறார். அந்த திருவாதூர் பெருசு பெற்ற அந்த மாணிக்க வாசகம் தான் எல்லாம் சிறந்த மொழிகளிலே அதை பாராயணம் செய்யப்பட்டு மொழிபெயர்க்கப்பட்டு ஒரு சிறந்த வரலாறை படைத்திருக்கிறது. அற்புதமான அன்பார்ந்த பக்தர்களே, அர்ச்சனை பெறுபவர்கள் கயத்தை முடிஞ்சு முடிஞ்சு நான் கொஞ்சம் தள்ளி போயிருங்க, எல்லாரும் போயிருங்க, முன்னாடி போயிருங்க, தயவு கயத்துக்கு அங்கிட்டு போயிருங்க, கயத்துக்கு அந்த பக்கம் போயிருங்க எல்லாரும். போலாமா? இறக்கம் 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 இறக்கம். ஆ தொடரும் பெரிய போட்டு ஆ கூட கீழே கீழே தூக்கிடுங்க, நாளைக்கு மேல தூக்கிடுங்க. கீழே இறங்க. கொஞ்சம் போயிரு, கொஞ்சம் போயிரு. இறக்க மெதுவா போடு, தொட்டா போடு, இருக்க வேண்டாம். தொட்டா போடு, இறக்கம் இறக்கம் மெதுவா இருங்க. மெதுவா மெதுவா போடு, மெதுவாக சின்னது, மெதுவா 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 போடு. அப்படிதான் அப்படிதான், மெதுவா மெதுவா, அமைதி. பாட்டை குடிச்சிட்டு போடாதீங்க. ஆளு கையெல்லாம் குத்துது. ஏன் இந்த கோவம்? பா தண்ணியை குடிச்சிட்டு ஓடுங்க ஓடுங்க பாட்டுல. டெம்பரா டெம்பரா இருக்குது, டெம்பரா. முதல் வாரம் தான் நேரம் இருக்கு, பாக்கி ரெண்டு வாரமும் கீழே தொங்குது. எங்க சங்கிலி கீழே தொங்குது. நேரம் நேரம் இருங்க. ஆ போடு போடு. ஆ அப்படியே போடு, அப்படியே போடு. மெதுவா அமைதியா போடு, பொறுமையா பொறுமையா, மெதுவா மெதுவா மெதுவா. கொஞ்சம் உள்ளவா, கொஞ்சம் உள்ளவா, கொஞ்சம் உள்ள, கொஞ்சம் உள்ளவா. மெதுவா போடு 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 சாமி போடு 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 போடு. சங்கிலி கீழே வருது, டெம்பரா இருங்க. போடு போடு. சேப்பு கொடி, சேப்பு கொடி, சேப்பு கொடி, சேப்பு கொடி. அம்மா இல்லைங்கம்மா, அம்மா சாக்கடமா விழுந்துருவீங்க, தயவு செஞ்சு. அம்மா கும்பிட பார்த்துட்டு அடுத்து நிறைய பேர் வருவாங்க. யாருக்கு?
திருவாதிரை நட்சத்திரம். ஆக ஆதிரை திருவாதிரை என்று அமைந்திருக்கக்கூடிய வகையிலே இந்த திருத்தேரானது இப்பொழுது நான்கு வீதிகளிலும் வளம் இருந்து கொஞ்சம் பொறுமையா இருந்து அர்ச்சனை பண்ணுங்க. அதை பொறுமையா இருந்து தயவு செய்து பக்தர்கள் அர்ச்சனை செய்து மாணிக்க வாசகரை வழிபாடு செய்து அருளை.
குணங்கள் கட்டளிக்க வல்லானே, கண்ட புனக்குகங்கள் கட்டளிக்க வல்லானே. சொல்லுவார் செல்வ சிவபுரத்தில் சிவனடிக்கே வல்லோரும் சொல்லுவார் செல்வ சிவபுரத்தில் சிவனடிக்கே வல்லோரும்.